நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகதா அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முहुர்ஹோ ரசிகா புவி பாவுகாः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். சரஹஸ்யோ தனுர்வேதः ச விசர்கோ உபசம்யமः அசத்ரகிராமாश्च பவதா சிக்ஷிதோ யத அனுகிரகாத் ச ஏஷ பகவான் துரோணः பிரஜாரூபேண வர்த்ததே தஸ்யாத்மனோ அர்த்தம் பத்ன்யாஸ்தே நான் வகாது வீரசூக்ருபிஹி. பரம ரகசியமான தனுர்வேதமும் பிரயோகம் உபசம்ஹாரம் இவற்றோடு கூடின அஸ்திரங்களின் சமூகமும் எந்த துரோணருடைய அனுகிரகத்தால் உமக்கு கற்கப்பட்டதோ, பகவத் அம்சரான அப்படிப்பட்ட துரோணர் இந்த அஸ்வத்தாமா என் என்ற புத்திர உருவாக விளங்குகிறார். கிருஷ்ணா, அவருடைய ஆத்மாவின் பாதியானவனும் மனைவியுமான குரூபி இருக்கிறாள். அவள் கணவனை பின்தொடரவில்லை, ஏனென்றால் புத்திரனை பெற்றிருக்கின்றாள். தத் தர்மஜ மகாபாக பவத்பிர் கௌரவம் குலம் விருஜினம் நார்ஹதி பிராப்தும் பூஜ்யம் வனத்ய அம் வனத்யம் அபிக்ஷி அபீக்ஷணசா. ஆகையால் தர்மத்தை அறிந்த பெரியவனே, பூஜிக்கத்தக்கதும் தங்களால் அடிக்கடி வந்தனம் செய்யத்தகதுமான தக்கதுமான குருவின் குலமானது கஷ்டத்தை அடையக்கூடாது. மா ரோதித்தஸ்ய ஜனனி கௌதமி பி கௌதமி பதிதேவதா யதாஹம் மிருதவத்சா ஆர்த்தா ரோதிம் யஸ்ரு முகி முகுஹு. இறந்த பிள்ளைகளை உடையவளும் ஆகையாலே வருந்தவளுமான நான் எவ்வாறு கண்ணீரோடு கூடிய முகத்தினனாய் அடிக்கடி அழுகின்றேனோ, அவ்வாறு இவனது தாயும் கணவனையே தெய்வமாக கொண்டவளுமான கௌதமியானவள் அழவேண்டாம். எய் கோபிதம் பிரம்மகுலம் ராஜன்யை ரஜிதாம் அபிஹி தத்குலம் பிரதஹத்யாசு சானுபந்தம் சுச்சர்பிதம். ஜெயிக்கப்படாத தன்னடக்கம் இல்லாதவர்களான எந்த பெரிய அரசர்களால் பிராமண குலமானது கோபம் அடைவிக்கப்பட்டதோ, வருத்தத்தை அடைவிக்கப்பட்ட அப்பிராமண குலமானது வேலைக்காரர்கள் மந்திரிகளோடு கூடிய அந்த ராஜகுலத்தை சீக்கிரத்தில் அழித்து விடுகின்றது. சூதோவாச்சா தர்மியம் நியாயம் சகருணம் நிர்வைலீகம் சமம் மகத் ராஜதர்மசுதோ ராஜ்ஞா பிரத்யனந்தத்வச்சோத்விஜாஹ. ஏ பிராமணர்களே, அரசனான தர்மபுத்திரர் திரௌபதியின் தருமத்தோடு கூடியதும் நியாயமானதும் கருணை உள்ளதும் உண்மையானதும் பக்ஷபாதம் அற்றதும் விகிதமுமான வார்த்தையை புகழ்ந்தார். நகுலஹ சஹதேவஸ்சஹ யுயுதானோ தனஞ்சயஹ பகவான் தேவகி புத்ரோ ஏச்சான்யே யாஸ்ச யோஷிதஹ. நகுலனும் சகாதேவனும் சாத்யகியும் அர்ஜுனனும் சர்வஜனான வாசுதேவனும் மற்ற எவர் எவர் கூடியிருந்தனரோ, எந்த ஸ்திரீகள் கூடியிருந்தனரோ அவர்கள் யாவருமே புகழ்ந்தனர். தத்ரா மாஹமர்ஷிதோ பீமஸ்தஸ்ய ஸ்ரேயான் வதஸ்மிருதஹ ந பர்துர் ஆத்மனாச்சர்த்தே ந ஆத்மனாச்சார்த்தே யோ அஹன் சுப்தான் சிசூன் விருதாஹ. அவ்விடத்தில் பீமன் எவனொருவன் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற குழந்தைகளை எஜமானனுக்கு வேண்டியோ தனக்காக வேண்டியோ அல்லாமல் வீணாகவே கொன்றானோ அவனை கொலை செய்வது ஸ்ரேயஸானது என்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னான். நிசம்ய பீமகதிதம் திரௌபத்யாஸ்ச சதுர்புஜஹ ஆலோக்கிய வதனம் சக்யுரிதமாக அசன்னிவஹா. பீமனால் கொல்லப்பட்டதையும் திரௌபதியின் வாக்கியத்தையும் கேட்டுக்கொண்டு நான்கு கைகளை உடைய கிருஷ்ணன் சகாவான அர்ஜுனனின் முகத்தை பார்த்து இவ்விதம் வாக்கியத்தை சொன்னார். ஸ்ரீ கிருஷ்ணோவாச்சா பிரம்மபந்துர் ந ஹந்தவ்யா ஆததாயி வதார்ஹனஹ மயேவோப யாமாம் நாதம் பரிபாஹ்யம் அனுசாசனம். பிராமணன் கொல்லத்தக்கவனன்று, அஸ்திரத்தோடு கூடியவன் கொல்லத்தக்கவன் என்ற இரண்டுமேயே என்னாலேயே சொல்லப்பட்டது. அங்கனம் சொல்லப்பட்ட எனது வார்த்தையை காப்பாற்றுவாக காப்பாற்றுவாயாக அர்ஜுனா. குரு பிரதிஷ்டிதம் சத்தியம் எத்தத் சாந்த்வயதா பிரியாம் பிரியம் ச பீமசேனஸ்ய பாஞ்சாலியா மஹ்யமேவ ச. மனைவியை சமாதானம் செய்கின்ற உன்னால் எது பிரதிஜை செய்யப்பட்டதோ அதை உண்மையாகச் செய்.
பீமசேனனுக்கும் திரௌபதிக்கும் எனக்கும் எது பிரியமோ அதை செய். சூதோவாச்சா அர்ஜுனஹா சகசா ஆக்ஞாய ஹரோ ஹார்த்தமாதா சினாஹா மணிம் ஜஹார மூர்தன்யாம் திஜஸ்ய சகமூர்தஜம். அர்ஜுனன் ஸ்ரீ வாசுதேவனது ஹிருதய அபிப்பிராயத்தை அறிந்த பிறகு அந்த அஸ்வத்வாமாவின் தலையிலுள்ள மணியை கேசங்களோடு கூட கத்தியால் அறுத்தெறிந்து விட்டான். விமுஷ்ய ரசனாபத்தம் பாலஹத்யா அதப்பிரபம் தேஜசா மணினாஹீனம் சிபிரான் நிர்யாபயத். குழந்தைகளை கொன்றதால் இழந்த சோபையை உடையவனும் தேஜஸும் சிரோமணி இல்லாதவனும் கயிற்றால் கட்டப்பட்டவனுமான அஸ்வத்தாமாவை அவிழ்த்து விட்டு சேனை இருக்கும் இடத்திலிருந்து வெளியே தள்ளினான். வபனம் திராவினா திரவிணாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏஷஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோ அஸ்தி தைஹிகா. முண்டனம் செய்தலும் பொருளை பொருளை பிடுங்கிக் கொள்ளுதலும் அவ்விதமே இருக்கும் இடத்திலிருந்து கிளப்பி விடுவதும் என்ற இதேதான் பிராமணர்களுக்கு கொலை ரூபமான தண்டனையாகும். சரீர சம்பந்தமான வேறு எந்த தண்டனையும் இல்லை. புத்திரசோகா துரா சர்வே பாண்டவா சக கிருஷ்ணயா ஸ்வானாம் ரிதானாம் யத்கிருத்யம் சக்ருர் நிர்ஹரணதாதிகம். திரௌபதியோடு கூட புத்திர சோகத்தால் வருந்தியவர்களான எல்லா பாண்டவர்களும் இறந்த தங்கள் பிள்ளைகளின் பொருட்டு தகனம் செய்ய வெளியே கொண்டு போவது முதலிய யாதொன்று காரியம் உண்டோ அதனை செய்தார்கள். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே திரௌஹ்னி நிக்ரஹோ நாம சப்தமோத்தியாயः. அத அஷ்டமோத்தியாயः. மதனபால கோபாலா. சூதோவாச்ச அததே சம் பரதோ நாம ஸ்வானாம் உதகமிஷ்சதாம் தாத்தும் ச கிருஷ்ணா கங்காயாம் புரஸ்கிருத்ய யயுஸ்திரியஹ. பிறகு அந்த பாண்டவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணனோடு கூடியனவர்களாய் பெண்களை முதன்மையாக கொண்டு இறந்தவர்களும் நீரை விரும்புகின்றவர்களுமான தங்கள் குலத்தவருக்கு கங்கை மேல் உதகதானார்த்தம் சென்றனர். தே நினீயோதகம் சர்வே விலப்யश्च பிருஷம் புனஹ ஆப்ளுதா ஹரிபாதாப்ஜாஜ பூதசரிசஜ்ஜலே. அவர்கள் யாவரும் இறந்தவர் பொருட்டு செய்ய வேண்டிய திலோதகத்தை கொடுத்தும் அழுதும் மறுபடியும் ஸ்ரீ வாசுதேவனது பாதங்களின் தூளியால் பரிசுத்தமான கங்கா ஜலத்தில் ஸ்நானம் செய்தார்கள். தத்ராசீனம் குருபதிம் திருதராஷ்டிரம் சஹானுஜம் காந்தாரிம் புத்திரசோகார்த்தம் பிருதாம் கிருஷ்ணாம் ச மாதவஹ சாந்த்வாயாமாச முனிபிர் ஹதபந்துன் சுசார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்சயன்ன பிரதிக்ரியாம்.
அங்கு உட்கார்ந்திருக்கும் தம்பிகளோடு கூடியவரும் குருதேச அதிபருமான தர்மபுத்திரரையும் திருதராஷ்டிரனையும் புத்திர சோகத்தால் வருந்தும் காந்தாரியையும் குந்தியையும் திரௌபதியையும் மற்றும் வருத்தம் தோய்ந்தவர்களும் இழக்கப்பட்ட பந்துக்களை உடையவர்களுமான யாவரையும் ஸ்ரீ கிருஷ்ணன் மகரிஷிகளோடு கூடியவராய் பிராணிகள் விஷயத்தில் தடுக்க முடியாத காலகதியை தெரியப்படுத்திக் கொண்டு சமாதானம் செய்தார். சாதயித்வா ஜாதசத்ரோ ஸ்வம் ராஜ்யம் கிதவைர்ஹிருதம் காதயித்வா சதோராஜ்ஞா கச்சஸ் கச்சஸ்பருச சக்ஷதாயுஷா யாஜயித்வா யாஜயித்வா ஸ்வ மேதே அஸ்வமேதைஸ் தம் த்ரிபிருத்தம கல்பகைஹி தத்யச பாவனம் திக்ஷுஹு சதமன்யோரி வாதனாத். தர்மபுத்திரருக்கு வஞ்சர்களால் அபகரிக்கப்பட்டதும் சொந்தமுமான அரசை திரௌபதியின் கேசத்தை தொட்டதால் அற்ப ஆயுளை உடையவர்களும் அசத்தாகவும் உள்ள அரசர்களை நாசம் செய்தும் அந்த யுதிஷ்டிரரை மேலான மந்திரம் தட்சிணையோடு கூடிய மூன்று அஸ்வமேத யாகங்களை நடத்தச் செய்தும் பரிசுத்தமான யுதிஷ்டிரது கீர்த்தியை இந்திரனது கீர்த்தி போல் எல்லா திக்குகளிலும் பரப்பினார். ஆமந்திரிய பாண்டுபுத்திராம்ச்ச சைனயோத்தவ சம்யுதா த்வைபானயாதிபிர் த்வைபானயாதிபிர் விப்ரை பூஜிதேர் பிரதிபூஜிதா கந்தும் கிருதமித் பிரம்மன் துவாரகாம் ரதமாஸ்திதா உபலேபே அபிதாவஹ அபிதாவந்தி நிமு நிமுத்ராம் பயவிஹ்வலாம். ஏ பிராமணோத்தமரே, பூஜிக்கப்பட்டவர்களான துவைபாயனர் முதலிய பிராமணோத்தர்களால் பூஜிக்கப்பட்டவராயும் சாத்யகி உத்தவர்களோடு கூடியவராயும் ஸ்ரீ வாசுதேவன் பாண்டவர்களிடம் விடைபெற்று கொண்டு துவாரகைக்குச் செல்ல தீர்மானித்தவராய் ரதத்தில் ஏறியவுடன் பயத்தால் கலங்கினவளும் அதனால் தன்னை எதிர்நோக்கி வருபவளுமான உத்தரையை பார்த்தார். உத்தரோவாச்சா பாஹி பாஹி மகாயோகின் தேவதேவ ஜகத்பதே நான்யம் ததப அபயம் தத் அபயம் பஷ்யே எத்திர மிருத்யு பரஸ்பரம். உலகுக்கெல்லாம் அதிபனே, பெரிய யோக சக்தியை உடையோனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனே, என்னை காப்பாற்றுவீராக காப்பாற்றுவீராக. எந்த உலகத்தில் ஒருவருக்கொருவர் மிருத்யுவாக காணப்படுகிறார்களோ அந்த உலகில் உன்னை தவிர வேறு ஒருவனை பயத்தை போக்கடிப்பவனாக பார்க்கிறேனில்லை. அபித்ரவதி மாமீச ஸ்ர ஸ்ரத்தாயாசோ விபோ காமம் தகது மாம் நாத மாமே மே மாமே கர்ப்போ நிப நிபாத்தியதாம். ஹே ஈசனே, ஹே பிரபோ, பழுக்க காய்ச்சப்பட்டதும் இரும்பு மயமானதுமான அம்பானது என்னை நோக்கி வருகிறது. ஏ தலைவனே, அது என்னை நன்கெரிக்கட்டும், எனது கர்ப்பமானது வீழ்த்தப்பட வேண்டாம். சூதோவாச்சா உபதாரிய வசஸ்தஸ்ய பகவான் பக்தவத்சலஹா அபாண்டவமிதம் கர்த்தும் திரௌ திரௌணே திரௌணேர் அஸ்திர மவித்யுதஹா. பக்தவத்சலனான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அந்த உத்தரையின் வாக்கை கேட்டு இவ்வுலகை பாண்டவர்கள் அற்றதாகச் செய்வதற்கு வேண்டி பிரவர்த்தித்த அஸ்வத்தாமாவினுடைய பிரம்மாஸ்திரம் என்று அறிந்தார். தஹ்யமேவாத முனிஸ்ரேஷ்டா பாண்டவ பாஞ்சசாயகான் ஆத்மனோ அபிமுகான் தீப்தான் அலக்ஷ்யா அஸ்திரான் யு பாதது. பிறகு ஏ மகரிஷி சிரேஷ்டரே, அப்பொழுதே பாண்டவர்கள் மிகவும் ஜொலிக்கின்றவைகளையும் தங்களை குறிவைத்து வருகின்றவைகளுமான ஐந்து பானங்களை பார்த்து தாங்களும் அஸ்திரங்களை எடுத்து கொண்டனர். வியசனம் வீக்ஷ தத் தத்தோஷாம் அனன்யே விஷயமாத்மானம் சுதர்சனேன சுவாஸ்திரேன சுவானாம் ரக்ஷாம் விகதாத் விபுகு. தன்னிடத்திலேயே மிக பற்று கொண்டவர்களான அந்த பாண்டவர்களின் அந்த கஷ்டத்தை பார்த்து தனது அஸ்திரமான சுதர்சனத்தால் தன்னை சேர்ந்த பாண்டவர்களை ரட்சித்தார். அந்தஸ்த சர்வபூதானாம் ஆத்மா யோகேஸ்வரோ ஹரிஹி ஸ்வமாயையா ஆவருணோத் கர்ப்பம் வைராட்யா குருதந்தவே. எல்லா பிராணிகளுக்கும் ஆத்மாவும் யோகேஸ்வரனுமான ஸ்ரீ வாசுதேவன் தனது மாயையால் குருவம்சத்தர்களின் சந்தானத்தின் பொருட்டு உத்தரையின் உள்ளத்தில் இருந்து கொண்டு கர்ப்பத்தை மறைத்தார். யத் யப்யஸ்தரம் பிரம்ம சிரஸ்த்வ சிரஸ்துவமோகம் சாப்பிரதிக்ரியம் வைஷ்ணவம் தேஜ ஆசாத்திய சமசாமியது பிருகுத்வஹா. ஏ பிருகுசிரேஷ்டரே, பிரம்மாஸ்திரமோவெனில் வியர்த்தம் அல்லாததும் வேறு அஸ்திரங்களால் எதிர்க்க முடியாததுமாக இருந்த போதிலும் விஷ்ணு சம்பந்தமான தேஜஸை அடைந்து அடங்கியது. மாம் மம்ஸ்தா ஹேததாச்சரியம் சர்வா சர்வாச்சரியம் மயே அச்சுதஹா ய இதம் மாயையா தேவை தேவ்யா ஸ்ருஜு ஸ்ருஜத்யவதி ஹந்த்யஜஹா. எந்த நித்திய புருஷர் அலு அலௌகீகமான தனது மாயையால் இந்த உலகத்தை உண்டாக்கி காத்து அழிக்கிறாரோ அப்படிப்பட்ட சர்வ ஆச்சரியமான ஸ்ரீ வாசுதேவன் விஷயத்தில் இது ஒரு பெரிய ஆச்சரியமே என்று எண்ணாதே. பிரம பிரம்மதேஜோ வினிர்முக்தா வினிர்முக்தைர் ஆத்மஜை சக கிருஷ்ணயா பிராயாணாம் அபிமுகம் கிருஷ்ண மிதம் கிருஷ்ணம் இதமாக இதமாக பிருதா சதிஹி. பிரம்மாஸ்திரத்தால் விடுபட்ட தனது பிள்ளைகளோடு கூடவும் திரௌபதி கூடவும் சாத்விகையான குந்தியானவள் புறப்பட ஆயத்தமாகி இருக்கும் ஸ்ரீ வாசுதேவனை பார்த்து இவ்வாறு வார்த்தைகளை சொன்னாள். மதனபால கோபாலா, ராதே கிருஷ்ணா பிரபு, சர்வம் கிருஷ்ணா.